மக்களே, நம்ம சாண்ட்ரா இருக்காங்களே, மரண மாஸ் காட்டிட்டாங்க மக்களே, மரண மாஸ். ஏன்னா இன்றைக்கி டாஸ்க் 2 வந்து நடைபெற்றது டிடிஎஃப்ல. அதில் ஒரு Twist அடித்தாங்க பாருங்கள், வேற மாதிரி ஒரு Twist. அந்த Twist அடிக்காமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டோட்டலாக வந்து மாறி டாஸ்க் 2ல் வந்து விக்ரம் அவர்கள் வெற்றி பெற்ற மாதிரி வந்து ஆயிருக்கும். ஸோ அப்படி என்ன Twist அடித்தாங்க, எப்படி அந்த ஒரு விஷயத்தை யோசிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஏன்னா ஒட்டுமொத்த பேரும் வாயடிச்சு போயிட்டாங்க, ஐயோ சாண்ட்ரா என்னமோ இப்படி யோசிச்சுட்ட அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டாஸ்க் 2 வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? அந்த டாஸ்க் 2வில் கடைசி 3 நபர்கள், ஒன்று விக்ரம், சபரி மற்றும் சாண்ட்ரா அவர்கள் வழக்கம் போல் எப்படி விளையாடணுமோ அந்த மாதிரி வந்து விளையாடினாங்க. கோல்டன் பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விக்ரம் அவர்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக எடுத்துகிட்டு போய் லாவகமாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது மேலே படுத்துட்டாப்புல விக்ரம் அவர்கள். அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்கள் வந்து முயற்சி பண்ணி அதை எடுக்க ட்ரை பண்ணாங்க, எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எடுத்துகிட்டு வந்து அவங்களுடைய பக்கெட்டில் வந்து வைக்கும் பொழுது விக்ரம் அவர்கள் வந்து அதை உதமாச்சு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது சாண்ட்ரா அவர்கள் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக அதை பிடிச்சிட்டு இருக்காங்க, உள்ளேயே வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அந்த பக்கெட்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக பஸ்ஸர் அடிச்சிடுச்சு. அப்போ சாண்ட்ராவுக்கு தான் அந்த கோல்டன் பால் வந்து போய் சேரும். ஓகேவா? இது சூழ்ச்சி பண்ணி பஸ்ஸர் அடித்தாங்களா என்னன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஓகேவா? ஏன்னா சாண்ட்ரா கிட்ட வந்த உடனே அடிச்சிட்டாங்க, அவங்க எடுத்துகிட்டு வந்து பக்கெட்டில் வச்ச உடனே அடிச்சிட்டாங்க. ஓகேவா? ஆனால் ஒரு கரெக்டான நேரம் தான். ஏன்னா ரொம்ப நேரம் இழுத்துட்டு போயிட்டே இருந்துச்சு. ஏன்னா விக்ரம் கிட்ட போய் சாண்ட்ரா போய் எடுத்துகிட்டு வர்றது, சாண்ட்ரா கிட்ட வந்து விக்ரம் எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் பால்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேர்த்துட்டாங்க. நம்ம சபரநாதன் கிட்டேயும் ஒரு கோல்டு பால் வந்து இருக்குது. ஓகேங்களா? தங்க பால். நம்ம சாண்ட்ரா அவர்களும் தங்க பாலை வந்து எடுத்துட்டாங்க. இப்போ என்ன தெரியுமா Twist, செம்ம Twist அதுதான். பிக் பாஸ் அவர்கள் வந்து கேட்குறாங்க, யாருக்கிட்ட தங்க பால்கள் இருக்குது, கோல்டன் பால் யார்கிட்ட இருக்குது சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே சபரநாதன் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சபரி சொல்கிறாப்புல, அண்ட் சாண்ட்ரா கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போது சபரியை வந்து கேட்குறாங்க, யாருடைய பால்களை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மனுஷன் டக்குன்னு வந்து விக்ரமுடைய பேரை வந்து சொல்கிறாப்புல. சரிங்களா? ஏன்னா சாண்ட்ராவோடதை வந்து எடுக்க முடியும், வேறு வழியே கிடையாது. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரமுடைய பால்களை எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சபரி அவர்கள் வந்து சொல்லிட்டாப்புல. ஓகேவா? நம்ம விக்ரம் என்னடான்னா 56 பாலும் என்னமோ எடுத்து வச்சிருக்காப்புல. கிட்டத்தட்ட 58 பால்கள் வந்து வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட 29 பால், பாதி பால் வந்து பார்த்தீங்கன்னா சபரநாதனுக்கு வந்து கொடுக்கணும். ஓகேவா? ஆனால் சபரநாதன் இப்படி தான் யோசிச்சிருந்தார், எப்படியும் சாண்ட்ரா அவர்கள் வந்து கோல்டன் பால் வந்து வச்சிருக்காங்க, அதனால அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியாது, ஸோ அதனால் விக்ரம் கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி விக்ரமுடைய பேரை வந்து சொல்லிடுறாங்க. ஸோ விக்ரம் கிட்டேருந்து வாங்கிட்டார் இல்லையா, வாங்க போறார் இல்லையா, அந்த பாதி அமௌண்ட்டு, பாதி பால்கள் 29 ப்ளஸ் இவர்கிட்ட என்னமோ சம்திங் வந்து இருந்தது, ஒரு 30 35 பால்களும் எனக்கு மொத்தமாக வந்து இருந்தது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் ஒரு 58 59 பால்கள் வந்து வந்துச்சு. ஓகேவா? ஸோ இதில் நம்ம சாண்ட்ரா வந்து பிக் பாஸ் கேட்கும்போது செம Twist வச்சாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, விக்ரமுடைய பேரை சொல்கிறதுக்கு பதிலாக சபரியோட பேரை வந்து சொல்லிட்டாங்க.
ஏன்னா விக்ரம் கிட்ட 58 பால்கள் இருந்தது. அதில் பாதி வந்து 29 வந்து சபரிக்கு வந்து கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் மறுபடியும் சாண்ட்ரா அவர்கள் வந்து சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 29 பால்கள் இருக்குல்ல விக்ரம் கிட்ட, அந்த 29 பாலில் பாதி பால்கள் மட்டும்தான் வந்து சாண்ட்ராவுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? சொல்லப்போனால் வந்து 14.5 பால் வந்து கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். 14.5 பால் கிடைக்கிறதுக்கும் 58 மறுபடியும் அவங்களுக்கு வந்து 28 பால் கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது. ஓகேவா? 14 பாலுக்கும் 28 பாலுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது. ஏன்னா 14 பால் எக்ஸ்ட்ரா ஆகுது. சபரிநாதன் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய பேரை சொல்லிட்டாப்புல. சாண்ட்ரா அவர்கள் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் செம்ம குஷி ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க குஷி ஆகிட்டாங்களேன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது விக்ரம் கிட்டேருந்து வர்ற பால் வந்து யாருக்கு வந்து சேருது, சபரிக்கு வந்து சேருதா? அப்போ சபரியோட பேரை வந்து சாண்ட்ரா அவர்கள் சொன்னதுனால சபரி கிட்ட இருக்கக்கூடிய பால்கள் வந்து இவருக்கு வந்து வருமா? ஸோ அப்படி இப்படி பார்த்தா கூட ஒரு 15-20 பால் வந்து எக்ஸ்ட்ரா தான் வந்து கிடைக்க போகுது. ஓகேவா சாண்ட்ராவுக்கு. ஸோ அதை வச்சு தான் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 143 பால்கள் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் எடுத்திருக்காங்க. இரண்டாவது பொசிஷன் அவர். சாண்ட்ரா அவர்கள் வந்து எவ்வளோ தெரியுமா? 163. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு 20 மட்டும்தான் வந்து வித்தியாசமே. அந்த 20 20 அந்த ஒரு 15லேருந்து 20 தான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லும்போது அந்த 15 20 வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டேலி பண்ணாங்க. நம்ம சபரிநாதன் கிட்ட பேரை சொல்லி அவங்க கிட்ட இருந்ததை வாங்கினதுனால அவங்களுக்கு செம்மையாக டேலி ஆச்சு. ஸோ அதனால் வெற்றி வந்து பெற்றிருந்தாங்க. ஸோ பயங்கரமாக சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பார்ப்போம் அடுத்த டாஸ்கில் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.